உண்மை ஊழியரின் பண்புகள்: தேவனால் தேர்ந்தெடுக்கப்படுபவர், மாய்மாலம் இல்லாதவர், உண்மையை பேசுகிறவர், பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டவர், விசுவாசிகளிடமிருந்து மிகுந்த அன்புடையவர், தவறை நேர்மையாக அக்கறையுடன் சுட்டி காட்டுபவர், தூய்மையான சுவிசேஷத்தை விளம்பரம் செய்பவர், நயவசனிப்பு செய்யாதவர், சோர்ந்து போகாத தன்மை உடையவர், கிறிஸ்துவை மையமாக கொண்டு பிரசங்கிப்பவர், தான் பெற்றிருக்கும் மகிமையான பொக்கிஷத்தையும் தமது நிலையும் நன்கு உணர்ந்திருக்கும் தன்மை உடையவர், நிரந்தர சோதனைகளின் பாதையில் அதிக வல்லமையுடன் சுவிசேஷத்தை அறிவிப்பவர், நித்திய நம்பிக்கையுடையான வாழ்க்கை வாழ்பவர், நியாயத்தீர்ப்பு உண்டென்று தெளிவுடன் பணியாற்றுபவர், புதிய சிருஷ்டி என்ற நிலையில் வாழ்பவர், கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதியாக உலகில் வாழ்ந்தும் உலகம் ஒட்டாமல் பாதுகாப்பவர், இடரலற்றவராக வாழ்பவர், கற்பும் நற்குணங்களும் பரிசுத்த ஆவி நிறையும் மாயமற்ற அன்பும் உள்ள வாழ்வுடையவர், வல்லமை மிக்க போராட்ட வாழ்வு உடையவர், விசுவாசிகள் நடுவில் சாட்சியுள்ள வாழ்வு உடையவர், உற்சாக காணிக்கைகளை கொடுத்து ஊழியத்தையும் சக விசுவாசிகளையும் தாங்க விசுவாசிகளுக்கு அறிவுரை கூறுபவர், மிகுந்த எச்சரிக்கை தரும் தருமண பண காரியத்தில் செயல்படுபவர், விமர்சனங்கள் வரும்போது ஆவிக்குரிய நிலையில் எதிர்கொள்பவர், தவறான போதனைகளை தெளிவுடன் எதிர்ப்பவர், மேன்மை பாராட்டலை தவறென்று உணர்ந்திருப்பவர், அனுமதிக்கப்பட்ட பலவீனத்தை பலமாக எண்ணியபடியே கிறிஸ்துவுக்காக அதிகம் வாழ்பவர், ஊழியம் செய்து கொண்டே உரியவற்றை யாவும் செலவு பண்ணவும் நல்ல மனம் கொண்டவர், பிறர் பக்தியை மனதில் கொண்டே அனைத்து செயல்பாடையும் அமைத்துக் கொள்பவர், பரீட்சைகளை வெற்றி பெறுபவர், பிறருக்காக வாழ் வேண்டுதல் செய்யும் வாழ்வுடையவர். இப்படிப்பட்ட வாழ்வுகளை வாழ்வை வாழ்கிற ஊழியக்காரர்களே உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர் என்று வேதம் வசனம் சொல்கிறது. அந்த வசனம் முழுவதும் இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் மொத் பதிமூணு அதிக பதிமூணு அதிகாரங்களும் தெளிவாக கூறுகிறது. நன்றி, வணக்கம்.